இன்னைக்கு இவங்களுடைய இந்த நேரட்டிவை ஒட்டுமொத்த திராவிட கூட்டமும் அடுத்து பேச ஆரம்பிச்சாச்சு. இந்த எம் எம் அப்துல்லான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு எம்பி இருக்காரு, திமுகவுடைய முன்னாள் ராஜ்யசபா எம்பி. அவர் போஸ்டே போட்டிருக்காரு. அப்படி என்ன காரணம்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி, ரஷ்யா கிட்ட இருந்து குறைந்த விலைக்கு இந்தியா எண்ணெய் வாங்குகிறது, ஆனால் அதனுடைய பலனை மக்களுக்கு தராமல் நீங்கள் அம்பானிகளுக்காகவும் அதானிகளுக்காகவும் தருகிறீர்கள், இதனால் பலன் அடைவது யார் என்றால் பிராமணர்கள் அப்படின்னு அமெரிக்காவில இருந்து ஒருத்தர் கிறுக்கு பைய பேசினா, அந்த கிறுக்கு பைய பேசினது இந்த கிறுக்கு பைய எடுத்து போஸ்டா எழுதிட்டு இருக்கான். பார்த்தீங்களா? இதுதான் காரணங்க. எல்லாமே எல்லாத்துக்கும் காரணம் மோடி அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் காரணம் பாப்பான். அதை சொல்லிட்டா இங்க எல்லாரும் எல்லாத்தையும் நம்பிடுவாங்க. அதுக்கு மேல அப்பீலே கிடையாது. யாவனும் எதிர்பேச்சு பேச மாட்டான். பேசினா அப்புறம் அவனை வந்து பாப்பான் அடிமை, சங்கி, ஆரி அடிவருடி, ஆர்எஸ்எஸ்காரன், இப்படி எல்லாம் முத்திரை குத்திடலாம் இல்லையா? அதனால யாவனும் ஒரு வார்த்தை பேச மாட்டான் இனிமே. இவங்க என்ன சொன்னாலும் நம்பக்கூடிய ஒரு அடிமை கூட்டம் இருக்கு இவங்ககிட்ட, கொத்தடிமை கூட்டம், முட்டாள் கொத்தடிமை கூட்டம். அந்த முட்டாள் கொத்தடிமை கூட்டத்துக்கு அவங்களுக்கு எதுவும் தேவையே இல்லை. யார் என்ன சொன்னாலும் நம்புவாங்க. ஏங்க ஸ்டாலின் சொல்றதையெல்லாம் நம்புறாங்க, ஸ்டாலின் ஜெர்மனி போயிட்டு முதலீடு வருதுன்னு சொல்றதையெல்லாம் நம்புறாங்கன்னா அப்புறம் அவங்க எவ்வளவு எப்பேற்பட்ட முட்டாளா இருக்கணும்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. அப்படிப்பட்ட கூட்டத்தை தான் இவங்க வளர்த்து வச்சிருக்காங்க. எந்த எதிர்கேள்வியும் கேட்காமல் ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துக்கிட்ட இவங்க என்ன வேணா பேசலாம். அந்த கூட்டத்தை கையில் வைத்துக்கொண்டு, மீடியாவை கையில் வைத்துக்கொண்டு, ஒட்டுமொத்த கட்சிகளையும் வளைத்து, ஏன்னா இங்க வந்து பாஜகவுக்கு ஆதரவாக யாருமே பேச போறது இல்லை. இன்னைக்கு திமுக இடதுசாரிகள் சொல்லக்கூடிய இதே பொய்யை சீமான் நாளைக்கு சொல்லுவாரு, விஜய் நாளைக்கு சொல்லுவாரு, ஏன் அதிமுக கூட அதையே தான் திரும்ப சொல்லுவாங்க. அவங்க பூசி மெழுகுவாங்க. திருப்பூர் மக்களை காப்பாற்றும் விதமாக மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பூசி மெழுகி சொல்லுவாங்க. ஒரு பயம் உண்மையை சொல்ல மாட்டான். அதுதான் இவங்களுக்கு தைரியம்.